இந்த 3ஆம் தேதி பிறந்தவங்க வந்து தெய்வ பக்தியோடு இருப்பாங்க. பெரியவங்களோட ஆச்சார அனுஷ்டானங்களை பாதிப்பாங்க. குருவோடைய அருள் இவங்களுக்கு உண்டு. குருங்கிற கிரகம் இவருக்கு உண்டு. ரெண்டாவது, இவங்களுக்கு குரு பகையாகவும் ஆயிடுவாங்க. இந்த 3ஆம் தேதி பிறந்தவங்க ஒரு சில பேர் குரு பகையாகவும் ஆயிடுவாங்க. ரெண்டாவது, இந்த 3ஆம் தேதி பிறந்தவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எழுத்துத்துறை, கணக்குத்துறை, அதாவது அறிவியல், வாத்தியார், டீச்சர்ஸு, 4 பேருக்கு உபயோகம், அதாவது குரு சாணத்துல இருந்து புத்திமதி சொல்கிறவங்க இவங்க தான் டீச்சர்ஸ்.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவங்க. இந்த 30ஆம் தேதி பிறந்தவங்க ஊர் ஃபுல்லாக சுற்றுவாங்க, உலகம் ஃபுல்லாக சுற்றுவாங்க. 30ஆம் தேதி யாராவது பாருங்கள், டேட் ஆஃப் பர்த்தில் 30ஆம் தேதி இருக்காங்களோ ஊர் உலகம் ஃபுல்லாக சுற்றுவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க உட்காந்து ஒரு நிம்மதியாக காஃபி சாப்பிட முடியாது.
ம்.
உலகம் ஃபுல்லாக அவர் வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர்னே அவரை சொல்லலாம். 30ஆம் தேதி பிறந்தவங்களை வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றுவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஆனால் அவர் நிம்மதியாக காஃபி சாப்பிட முடியாது. ஆனால் எல்லா நாலேஜபிளும் உண்டு. 30ஆம் தேதி பிறந்தவங்க முன் வாழ்க்கை இல்லை, பின் வாழ்க்கை தான். இந்த 3ஆம் தேதி 30ஆம் தேதி முன் வாழ்க்கை கிடையாது, பின் வாழ்க்கை தான்.
ம். பின் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பின் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ 3ஆம் தேதி பிறந்தவங்க கவலைப்பட வேண்டியதில்லை.
ம்.
அது மாதிரி 21ஆம் தேதி பிறந்தவங்க அரசாங்க உத்தியோகங்கிற, இதுவும் 3ஆம் நம்பர் தான்.
ம்.
21ஆம் தேதி பிறந்தவங்க 3, 21, 30. இந்த 21ஆம் தேதி பிறந்தவங்களும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. அது வந்து சந்திரன் சூரியன் காம்பினேஷன். அது சூரியன் சந்திரனோட எனர்ஜி அவங்கள்ட்ட இருக்குங்கிறான். அதுமாதிரி 12ஆம் தேதி பிறந்தவங்களும் சூரியன் சந்திரன் ஆதிக்கங்கிறான்.
ம்.
இதில் 12ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷனு, 21ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷனு. 3ஆம் தேதி பிறந்தவங்க சிறப்பாக இருப்பாங்க, ஸ்லோ மூவ்மெண்ட்டு. 21ஆம் தேதி பிறந்தவங்க அதாவது 30 வயசுக்கு மேலே யோகா ஆரம்பம். 30ஆம் தேதி பிறந்தவங்க எல்லா யோகத்தையும் அனுபவித்து கடைசியாக எல்லாத்தையும் இழப்பாங்க.
ம்.
அதாவது எல்லாம் சம்பாரித்தேன், எல்லாம் நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா வாழ்ந்தோம், சரி உடியா நல்லா மக்கள் நல்லா இருக்கிற மாதிரி எல்லாரும் பொதுப்படை, அதாவது கம்யூனிகேஷனாக இருக்கிறவங்க. ஆனால் அவங்க உலகம் சுற்றும் வாலிபன்.
ஓ!
12ஆம் தேதி பிறந்தவங்க வந்து உடல் நலத்தை மட்டும் பார்த்துக்கணும், உடம்பு மட்டும் கெடுக்கும் அவங்கள.
ம்.
மற்றபடி 3ஆம் தேதி சிறப்பான நம்பர். யார் ஒருத்தர் 3ஆம் நம்பரில் பிறந்தாங்களோ நல்ல சிறப்பான நம்பர்.